கடகம் ராசிக்காரர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த வணக்கங்கள். கடகம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது, ஜனவரி மாதத்தில் கிரக நிலைகளின் அமைப்புகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவலுவாக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராகுகேது செவ்வாய் மற்றும் புதன் போன்ற கிரக நிலைகள் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது சுக்கிரனும் மிக அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே கடகராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மை நிச்சயமாக உருவாகும். அஷ்டமசனியின் பாதிப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். கும்பம் ராசியில் சனி பகவானின் வீட்டிலிருப்பதால் எதிர்பாராத சில அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கோடீஸ்வரயோகங்களும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதி செய்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்தின் முதன்மையான மாதமாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் கோடீஸ்வரயோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி அமைவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் பல்வேறு தருணங்களில் அமைகிறது என்பதை கிரகங்களின் அமைப்புகள் உறுதிப்படுத்துகின்றன. என்பது மட்டுமில்லாமல் எப்பேற்பட்ட மாற்றத்தை சந்தித்தாலும் தங்களுடைய இயல்பிலிருந்து மாறாத கிரக அமைப்புகள் இருப்பதால் நீங்கள் விரும்பக்கூடிய அருமையான அற்புதமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் என்பது உருவாகப் போகிறது. ஆனால் அதே நேரம் உங்களுடைய பண்புகளில் எந்தவிதமான மாற்றமும் இல்லாமல் நிறைந்த பண தனலாபத்தை தரக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த ஜனவரி அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிக அளப்பரிய அளவில் இருக்கிறது. ஏனென்றால் கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய அங்காரகன் கிரகங்களின் தளபதி சேனாதிபதி பூமிகாரகன் மங்களகாரகன் என போற்றப்படுகின்ற செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் வலிமையாக பயணிக்கிறார். இது சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. மேஷம் ராசியில் குருபகவான் சஞ்சரிக்கும்போது அதிவிரைவாக அனைத்து விதமான அதிர்ஷ்டயோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பில் வீற்றிருக்கிறார். இது பல்வேறு தருணங்களில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதை வலிமையாக உறுதிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு தன்னுடைய நட்புகிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் அமர்ந்திருப்பது போல் செவ்வாய் தனக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இது பல்வேறு வகையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வை பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயின் மீது அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் குருபகவான் மற்றும் செவ்வாய் பகவான் தொடர்பினால் அற்புதமான முறையில் குருமங்களயோகம் ஏற்படுகிறது. இந்த மாதிரியான குருமங்களயோகத்தால் அளப்பரிய அபாரமான அபரிவிதமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஜனவரி கருதப்படுகிறது.
மேலும் வேலை தொழில்காரகராக ஜீவனக்காரராக கர்மக்காரராக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் அவர் மிக வலிமையாக ஆட்சிபலம் பெற்று தனது சொந்த வீடான கும்பம் ராசியில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி இருக்கும்போது குன்று குன்றாக முன்னேற்ற நன்மைகள் மலையளவுக்கு நிறைந்து கிடைக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதி. அப்படிப்பட்ட சனி இந்த தருணத்தில் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் எந்த பணிகளாக இருந்தாலும் அதில் நிறைந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிச்சயமாக ஏற்படக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதிப்படுத்துகிறார். சனி ஏழரை சனியாகவும் அஷ்டமசனியாகவும் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படாத ஒரு சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுவதற்கான யோகங்களை இந்த தருணத்தில் கும்பம் ராசியில் வீற்றிருப்பதால் மிக அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சனி ஆட்சி பலம் பெற்று பயணிக்கிறார். இது நிறைந்த தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் உத்தியோகம் ரீதியான பல சலுகைகளையும் எதிர்பார்த்த அதிரடியான நல்லபல திருப்பங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உறுதிப்படுத்துகின்றன. நிழல் சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இரண்டு கிரகநிலைகளும் தங்களுக்கு சமகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் பயணிக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ராகு குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிமனையிலும் அமர்ந்திருக்கிறார்கள். இது நல்லபல முன்னேற்ற யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் பல்வேறு காலகட்டங்களில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களுக்கு அரசனாக முதன்மை கிரகமாக ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த ராஜகிரகமென்று போற்றப்படுகின்ற சூரியன் இந்த ஜனவரி மாதத்தின் முற்பகுதியில் தனுசு ராசியிலும் பிற்பகுதியில் மகரம் ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறார். சூரியனுடைய இந்த அமைப்பு வாழ்வில் இன்பம் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கோடீஸ்வர யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிதான தருணமாக அமையப்போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பு சூரியமங்களயோகத்தோடு மிகச்சிறந்த முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அதேபோன்று சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் மாதத்தின் முற்பகுதியில் விருச்சகம் ராசியிலும் பிற்பகுதியில் தனுசு ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறார். புதனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் இந்த ஜனவரியில் மூன்று இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார். விருச்சகம் ராசியிலும் தனுசு ராசியிலும் மகரம் ராசியிலும் புதன் சஞ்சரிக்கப் போகும் அமைப்பு பல்வேறு வகையான முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த ஜனவரி மாதத்தில் சுக்கிர பகவான் புதன் பகவான் செவ்வாய் பகவான் இணைந்து இருக்கக்கூடிய தருணம் உருவாகிறது. இவ்வாறான அமைப்பை லட்சுமி நாராயண மங்கள யோகம் என்று கூறப்படுகிறது. இந்த யோகத்தால் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் நிச்சயமாக அற்புதமான அருமையான முறையில் ஏற்பட உள்ளதால் இந்த ஜனவரி மாதம் அற்புதமான அபாரமான அதிர்ஷ்டகோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது.
அடுத்ததாக சந்திரனை பொறுத்தவரைக்கும் எட்டாமிடத்தில் அஷ்டமத்தில் இரண்டரை தினங்கள் மறைந்து சஞ்சரிப்பார். அந்த சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் விழிப்புணர்வுடன் புதிய முயற்சிகள் செய்வதை, புதிய நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வதை தள்ளிப்போடுதல் சிறப்பு. மற்ற நேரங்கள் அருமையாக சாதகமாக அமையும். அதே சமயம் உங்களுடைய குணங்களில் பண்புகளில் மிகச்சிறந்த மாற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமையப்போகிறது. நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்மளுடைய குணம் எப்படிப்பட்டது என்பதை அந்த கிரகங்களின் அமைப்பானது வெளிப்படுத்துகிறது. இந்த தருணத்தில் உங்கள் மீது மற்றவர்களுடைய பாசம் அன்பு இல்லாமல் வெறுப்புதான் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு, குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்களிடம் இருக்கக்கூடிய அன்பு உங்களின் பண்பை மாற்றாத ஒன்றாக அமைகிறது. அவர்கள் எவ்வளவுதான் துரோகம் செய்தாலும் அவற்றை மன்னித்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக செயல்படக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த வருடத்தின் முதல் மாதம் அமைகிறது. எனவே தான் கிரகங்களின் நிலைகள் இப்படி இருப்பதால் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக அளப்பரிய அளவில் உள்ளது. கடகம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பார்க்கின்றபோது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் ஜீவனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். வேலை தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு விதமான தடைகள் நிறைந்த காரியங்களையும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. மிக சில மாதங்களில், அதாவது வருகின்ற ஏப்ரல் மாதத்தில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார். ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் இந்த தருணத்தில் ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் கடகம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிக அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கப் போகிறார். அது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் சனி சஞ்சரித்தாலும் தொழில் மாறுதல் இடம் மாறுதல் ஏற்படலாம். ஆனால் அவற்றால் பெரிய அளவிற்கு பொருளாதார நிலையில் சிக்கல்கள் ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அதே சமயத்தில் இந்த தருணத்தில் உத்தியோகம் ரீதியாக தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊக்கத்தொகை, விடுமுறை உள்பட பல்வேறு விதமான இனிமையான தருணங்கள் மகிழ்ச்சி நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. புதிய வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் தொழில் அபிவிருத்தி அடைந்து பணப்புழக்கம் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது ராகு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திலும் கேது உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திலும் இருப்பது நல்லபல முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பலவிதமான தடைகள் விலகி நிறைந்த நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த மாதத்தில் உருவாகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் மிகவலுவாக அமோகமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் பகவானால் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும். புதிய நிலம், வீடு, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிச்சயமாக கடகம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது.
திருமணமாகாமல் திருமண வயதிலுள்ள கடகம் ராசி கடகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமணம் நடந்தேறும். மேலும் காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் நடந்தேறும். என்பது மட்டுமல்லாமல் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து உள்ளது. அஷ்டமசனியின் ஆதிக்கமிருந்தாலும் செவ்வாய் பகவான் வலுவாக இருப்பதால் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் இந்த தருணத்தில் நிச்சயம் கடகம் ராசிகாரர்களுக்கு அமைகிறது. சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். சூரியனின் இந்த மாதிரியான அமைப்பு நிறைந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அலைச்சல் ஆரோக்கிய தொல்லைகள் விலகி நல்ல லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் பெரும்பாலும் ராசிக்கு ஐந்தில் தான் வீற்றிருக்கிறார். இந்த மாதம் இறுதியில் ராசிக்கு ஆறில் நுழைகிறார். சுக்கிர பகவான் ஐந்தில் இருப்பது பல பணிகளில் புதிதாக பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக கடகம் ராசிக்காரர்களுக்கு உறுதி என்பதில் சந்தேகமே இல்லை. புதனும் சாதகமாக சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியான சந்திரன் ராசிக்கு எட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும்போது மட்டும் விழிப்புடன் இருக்க வேண்டும். மற்ற நேரங்களில் சந்திரன் நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நீங்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலுள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து இனிதாக கிடைக்கும்.